அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு நம்ம இறைவனோட எப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம், இறைவனோட எப்படி நம்ம வந்து சேர்ந்து இருக்க முடியும் அப்படின்றதுக்கு சில குறிப்புகள் எடுத்து வச்சுருக்கேன். அதை பற்றி உங்ககிட்ட பேசலான்னு தான் இந்த பதிவு வச்சுருக்கேன். பொதுவாக நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், இறைவன் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது, எனக்கும் அவருக்கும் இதில் இருக்குது, நான் அங்கே போய் பார்க்கணும் இங்கே போய் பார்க்கணுன்றதை விட இறைவனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முக்கியமானது அவரதை பற்றி நம்ம படிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த நம்ம படிக்கக்கூடிய விஷயங்களை 4 பேருக்கு பகிர்ந்துக்கிறது மூலயமா இந்த இறைவனை பற்றி பேசக்கூடிய தன்மை நமக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் மட்டும் ஒரு ஆன்மீகத்தில் முன்னேறதை விட என் கூட ஒரு 5 பேரையாச்சும் நம்ம வந்து இந்த ஆன்மீகத்துக்கு நம்ம கொண்டு வர்றது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இதுவாக இருக்கும். இருக்கிற சாதனைகள்லேயே இருக்கிற பயிற்சிகள்லேயே உன் கூட ஒரு 4 பேரோ 5 பேரோ நீங்களும் கூட சேர்ந்து எவால்வ் ஆகும்போது அதுக்குரிய பலனே வேறு. இறைவன் வந்து இறைவன் செய்யக்கூடிய செயலை உனக்கு கொடுக்குற மாதிரி அர்த்தம். அதுக்கப்புறம் வேற என்ன அப்படின்னா, நான் வந்து இறைவனுடைய ஒரு சேனல் நம்ம நினைக்கணும். இறைவனுடைய நம்ம ஒரு கருவின்னு நம்ம எப்போ நினைக்கிறோமோ அப்போ தான் நமக்கு இறைவனுடைய பகிர்தலும் இறைவனுடைய விஷயம் நமக்கு கிடைக்கும். அப்புறம் வேற என்ன பண்ணலான்னா, நம்ம அடுத்தவங்களுக்காக வேண்டிக்கிறது, அவங்க வாழ்க்கையில் நல்லா வரணும், அவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கும் போது நம்மளுடைய செயல்களை வந்து இறைவன் வந்து கண்ணூன்றி பார்த்து செவி கொடுத்து கேட்டு உங்களுக்கான விஷயங்களை வந்து அவரே மனமிறங்கி வந்து செய்வாங்க. அப்போது நம்ம நமக்கு வேண்டிக்கிறதுக்கு விட அடுத்தவங்களுக்கு வேண்டும் போது உங்களுக்கு இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில மேன்மைகளும் இறைவன் கூட நம்ம கனெக்ட் ஆகிறதுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேற என்ன அப்படின்னா, நம்ம வந்து இறைவனுடைய அவருடைய ஒளியில இருக்கிறதா எப்பவுமே பாவம் பண்ணிக்கணும். நம்ம யாருடைய அரவணைப்புல இருக்கோம், இறைவனுடைய அரவணைப்புல தான் நம்ம இருக்கோன்றதை எப்பவும் நம்ம மறந்துடக்கூடாது. அதே மாதிரி எல்லா பிரச்சனைகளும் நமக்கு வாழ்க்கையில வரும்போது இறைவனை பற்றியான நினைப்பும் உன்னுடைய அறியாமையோட மூலமாக தான் அது நடக்குது. அந்த பிரச்சனைகள் வந்து உன்னுடைய விழிப்புணர்வு இருந்திருந்தால் அந்த பிரச்சனைகள் வராது. அந்த பிரச்சனைகள் வந்ததுக்கான காரணமே நீ அறியாமையில இருந்த அதுதான் அந்த பிரச்சனைகளுக்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே இறைவனுடைய திருவிளையாடல் தான், இறைவனுடைய இந்த லீலான்னு சொல்லுவாங்க. அப்போது இறைவனுடைய லீலையில் தான் இது எல்லாமே நடக்குது. சரி, எதுவுமே எப்பவுமே என்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரணும்னா ஒன்று என்னுடைய இறைவன்கிட்ட நான் முழுமையாக சமர்ப்பணம் பண்ணணும், சரணாகதி அடையணும். என் குரு கிட்ட நான் சரணாகதி அடையணும். உங்கள் குருவோட பாதத்தை கெட்டியாக பிடிங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடும். அப்போது முக்கியமான இது வந்து நான் குருவோட சேர்ந்து அட்யூன்மெண்ட்டில் அவருடைய வேவ்லென்த்தில் இருக்கிறது, அவர் கூட நான் தொடர்பு வச்சுக்கிறது, அவரோட நிலையிலே இருக்கிறது. வேற என்ன அப்படின்னா இந்த ஓங்காரத்தோடவே இணையிறது. முந்தைய பதவிகளில் வந்து அந்த ஓங்காரத்தை பற்றி போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இதை பார்க்காதவங்க முந்தைய பதிவுகளில் கீழே லிங்க் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். அப்போது ஓங்காரத்தோடவே நம்ம போய் அதோட போய் சேர்ந்து இணைஞ்சும் போது நம்மளுடைய வாழ்க்கையிலேயே எல்லா வளங்களும் நமக்கு கிடைக்கும். இறைவனுடைய பாதத்திலேயே நம்ம இருக்கிறதும் இறைவனோடவே சேர்ந்து ட்ராவல் பண்ணக்கூடியதும் கிடைக்கும். கடவுளை உன்னுடைய இதயத்தில் கொண்டு வந்து பதிக்கிறது, நீயும் கடவுளும் ஒன்றாக இணையிறது. எப்படி இணையலாம் அப்படின்னா அந்த இதயத்தில் அவரை கொண்டு வரணும். ஆத்மார்த்தமாக பாவத்தோட அவரை கூப்பிடுங்க, அவரை வந்து வழிபாடு பண்ணுங்க. இந்த விஷயங்களை பண்ணும்போது பண்ணலாம். நம்ம வந்து ஒரு சேனலாக இருக்கும்போது நமக்கு பிரபஞ்சத்துலேருந்து அந்த சக்தி வந்து நம்மளை நோக்கி வந்துக்கினே இருக்கும். அந்த சக்தியாகப்பட்டது வேற யாருமே இல்லை, இறைவன் தான். இந்த இறைவன் தான் வழி நடத்துகிறாருன்ற தன்மை நமக்கு இருக்கணும். இன்னொரு ஒரு வார்த்தை கூட சொல்லுவாங்க, நீ வந்து ஒரு கேண்டலாக மாறத்துக்கு பாரு, அதாவது ஒரு மெழுகுவர்த்தியாக மாறு, ஒரு ஒளியை ஏற்றக்கூடிய ஒரு வல்லமை, ஒரு ஒளியை ஏற்றக்கூடிய இடமா மாறும்போது அந்த ஒளியாகவே நீ பின்னால் மாறிடுவ. அப்போது நீ வந்து அந்த வெளிச்சத்தை எங்கே போனாலும் கொண்டு போகிற. எந்த வெளிச்சத்தை? இறைவனோட வெளிச்சம். இறைவன் எங்கே இருக்கிறாரு? உனக்குள்ளே இருக்கிறார். அந்த இறைவன் உனக்குள்ள ஒளியா ஜோதியா இருக்கிறதுனால தான் நீ போகக்கூடிய இடங்கள் எல்லாம் அந்த இறை அனுபவத்தை உன்னால் கொடுக்க முடியும். அப்போ நீ முக்கியமானது என்ன பண்ணணும் அப்படின்னா இறை அனுபவத்தோடவே ட்ராவல் பண்ணுறது. இறை அனுபவமே நீ தான், இறையே உன் உள்ளதான் இருக்காரு, அந்த ஜோதியாகத்தான் நீ இருக்கன்ற அந்த பாவத்தோடவே நீ எங்கே போனினாலும் எங்கே வந்தனாலும் அதை நினைவோடவே நீ போயிட்டு வந்தனாலே இறைவன் உன்னோடவே எப்பவுமே இருக்கிறத உன்னால் உணர முடியும். இந்த பிரபஞ்சம் உன் கூட எப்பவுமே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. இந்த பிரபஞ்சத்துக்கு மூலயமா உங்களுக்கு அந்த அனுகிரகம் கிடச்சிட்டே இருக்கும். அப்போது இந்த இறைவன் கூட தொடர்பு வச்சுக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு முக்கிய பாயிண்ட்டுங்க. இதை நம்ம ஃபாலோ பண்ணாலே வாழ்க்கையில் எப்போவுமே நம்ம ஆனந்தமாகவும் இறைவனுடைய வழிகாட்டுதலாகவும் இறைவனுடைய பாதுகாப்புலேயே நம்ம இருப்போம். வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.